Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் காத்திருக்கு, என்ன விதமான அதிர்ஷ்டங்கள்லாம் நம்ம ராசிக்கு இருக்கு அப்படின்ற டீட்டெயில்டான rasi palangal நமது ராசிக்கு மட்டும்தான் பொதுவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. நீங்க ஒருவேளை புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க நமது சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். அப்போதான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை என்ன ராசி பலன்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் பிரதமை தினங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 2, 11 கூடியவர்கள் எல்லாருமே 4ஆம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ளது. நல்ல யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. தன ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி எல்லாமே ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் குரு பகவான் ராசியில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வேற லெவல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு புதிதாக வசதிகள் மேம்படுங்க. உங்களுக்கு காரியங்களை ஈடுபடுத்திக் கொண்டு நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்காக நிறைய உதவிகள், வாகன வசதிகள், வண்டி வாகன வசதிகள் எல்லாமே இன்னைக்கு பெருகும். ஸோ கிடைக்கக்கூடிய வசதிகளை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மன நிம்மதியும் பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்கள், சூட்சமங்களை கூட வியாபாரிகள் இன்னைக்கு தெரிந்து கொள்ள முடியும். ஸோ வியாபாரத்துல கற்றல் திறன் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதுசாக நிறைய விஷயங்களை கத்துக்குவீங்க. அதன் மூலமாக வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்வீங்க. சிறந்த ஒரு நாள். மனத்துல வந்து தைரியம் கொடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுடைய லெவல் வந்து இன்னொரு ஸ்டெப் அப்படியே மேலே போய் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கையினுடைய தரம் வந்து உயரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான லாபகரமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு அதிகமான நல்ல ஒரு புரிதல் உங்க வியாபாரத்தை பற்றி ஏற்படும். சில டெக்னிக்கான விஷயங்களை நீங்க புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. இன்றைய தினம் ஆடம்பரமான சில பொருட்கள், தங்க நகைகள் போன்றவற்றை வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி ஆர்வம் மனசுல உங்களுக்கு இருக்கும்போது அது சிலவற்றை வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நண்பர்களே, எனவே சந்தோஷமான நாள். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தைரியமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டை ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சிக்கனமாக அணுகுவீங்க. சிக்கனம் இன்னைக்கு நீங்கள் அதிகமாக சேர்றதுனால உங்களுக்கெல்லாம் வந்து பல நிதி நெருக்கடிகளை வந்து நீங்கள் தவிர்த்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்கள் சிறப்பாக உங்கள் எதிர்காலத்திற்கான நிதி திட்டமிடலை சேமிப்பு வந்து மேம்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கு உகந்த ஒரு நாள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பேசினாலே போதுங்க, உங்கள் பேச்சு மூலமாகவே நீங்கள் யாருங்கிறது மற்றவங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு அனுபவ அறிவு உங்கள் பேச்சில் இன்னைக்கு தெரிவிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. அற்புதமான நாள். இந்த தினம் ஆசைகள் நிறைவேறுங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு தான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்துங்க. அதை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய நோய்களை கூட நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அற்புதமான நாள். இன்றைய தினம் பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நண்பர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை நல்ல ஆதரவை கொடுக்க தயாராக தான் இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொலைபேசி வழி அல்லது தபால் வழியில சில நல்ல தகவல் அனுகூலம் தரக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. இன்னைக்கு உங்களுடைய ஆர்வமானது புதிதாக வண்டி வாகனங்களை வாங்கணுங்கிறதுல கூட இன்னைக்கு இருக்கலாம் நண்பர்களே. பண வரவுகள் திருப்திகரமாக இன்னைக்கு உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தை பெருசா மாத்தணும், சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது, புதுசா கிளை ஆரம்பிக்கிறது போன்ற விரிவாக்க வேலைகள்லாம் இன்னைக்கு நீங்க செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு கிடைக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல சக்திசாலியாக உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் அந்த அளவுக்கு உறுதி பெறுங்க. நல்ல காதல் மனநிலையில் நல்ல மூட்ல தான் நீங்க இருப்பீங்க நண்பர்களே. உங்களுடைய இந்த இயல்பான நகைச்சுவை உணர்வும் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உங்களது மனக்கறந்த காதலருக்கும் இடையில ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வருவதற்கு அது கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் நகைச்சுவையான இயல்போடு இன்னைக்கு செயல்படுவது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. நல்ல ஒரு திருப்தியை மனதிற்கு கொண்டு வந்து தரும். இன்றைய தினம் காதல் வெற்றி பெறுவதை நீங்க வந்து மற்றவங்க வந்து கண்கூடாக காண்பதற்கு நீங்கள் உதவி செய்யணுங்க. நீங்கள் எப்படி வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருந்து மற்றவங்களுக்கு காதல் வாழ்க்கையில சிறப்பாக வந்து நீங்க நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு ஒற்றுமையாக வாழ முடியுங்கிறத நீங்க மற்றவங்களுக்கு காட்டுவீங்க. அந்த மாதிரியான நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் காதல் வாழ்க்கையில் இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து உங்க காதலர்கிட்ட அவருடைய அன்பை வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில தேவையில்லாத விஷயங்களை செய்து கொள்ளக்கூடாதுங்க. உங்க காதலை நீங்களே கெடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை வீக்காக இருக்கிறீங்க, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு குறைபாடாக இருக்கிறது அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்காக நீங்க கொஞ்சம் நேரத்தை தனிமையில ஒதுக்குறது நல்லது நண்பர்களே. அப்படி தனிமையில நீங்க அப்படி உங்களுடைய குறைபாடுகளை வந்து நீங்க ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல ஆளுமை திறனை வந்து சாதகமாக நீங்க மாற்றிக்கொண்டு நீங்கள் வந்து உங்களுக்கான சூழ்நிலை புதிதாக உருவாக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியாளர்கள், உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் மற்றவங்க உங்களை பாராட்டக்கூடிய வகையில் உங்கள் வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இன்றைய தினம் உங்களது அம்மாவோட தாயோட அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் குழந்தை பருவ ஞாபகங்களை வந்து உங்கள் வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கிறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. அல்லது உங்கள் வாழ்க்கை துணையானவர் அவருடைய குடும்பத்தை பற்றி உங்ககிட்ட இன்னைக்கு அவருடைய இளமை காலம், அதாவது மழலை கால விஷயங்களை இன்னைக்கு ஷேர் பண்ணிக்குவாங்க. அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். சிறந்த ஒரு நாளுங்க, அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய, வசதிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. பண வரவுகள் வந்து சேரும், திருப்தியாக இருப்பீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 6 6ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு அற்புதமான நாளுங்க. சிக்கனமாக இருப்பீங்க. சிக்கனமாக இருந்து உங்கள் சேமிப்பு வந்து உயர்த்தக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்க நண்பர்களே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் அதீதமான ஒரு சிக்கனத்தை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வண்டி வாகன வசதிகள் புதிதாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே வசதிகள் மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தேவையான ஆதாயமான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை துணையின் வழியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள்னு சொல்லலாங்க. உங்க பேச்சுக்கள்ல உங்க அனுபவ அறிவு மற்றவங்களுக்கு புரிய வரும். இன்றைய தினம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ளணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள், நீண்ட நாளா கடவுள் வச்ச பிரார்த்தனைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவ அறிவு மேம்படும். அது உங்க பேச்சின் மூலமாக வெளிப்படும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமாக உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. கொஞ்சம் செலவுகள் இருக்கு, அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வியாபாரத்துல சில முக்கியமான டெக்னிக்கு சூட்சுமங்கள் எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆடம்பரமா வாழணும்னு ஆசைப்படுறது தவறு கிடையாதுங்க. ஆனா அதுக்காக உங்க வருமானத்திற்கு மேல நீங்க செலவு பண்ணக்கூடாது. ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.